ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நடக்க போகுது அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து நமது முழுமையான ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்களுடைய ராசி பலன்கள் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு அனைவருமே ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதரவுக்கு நன்றிகள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. மேலும் கிருத்திகை விரதமும் இன்னைக்கு நீங்க தாராளமாக இருக்கலாம். ஸோ இன்றைக்கு ஒரு நாள் நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் மற்றும் கிருத்திகை விரதம் ரெண்டுமே இருக்கிறதுக்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். ரெண்டுமே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு விரதமாக அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு. ஏன்னா ராசி அதிபதி நான்காம் இடத்துல சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் பாக்கியாதிபதி சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாங்க. ஏழாம் இடத்திலிருந்து அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல யோகமான ஒரு நாளுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும். உங்களது உழைப்பு என்னவோ அந்த உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் தவறாமல் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்க திறமைகள் அனைத்துமே இன்னைக்கு முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டு புகழ் எல்லாம் கூடக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா வியாபார ரீதியாக மிகப்பெரிய தன லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது பொருளாதார நிலையும் உயரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களது காரியங்களை வந்து சிறப்பாக நீங்க பயன்படுத்தி கொண்டு நிறைய தனலாபத்தை பார்க்க முடியுங்கிறதுனால நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொருளாதார வளர்ச்சி மிக மிக திருப்தியாக இன்னைக்கு அமையும். மேலும் உங்க திறமைகள் அனைத்துமே இன்னைக்கு நீங்க வெளிக்காட்டி சிறந்த நில ஒரு உயர்வை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. பதவி உயர்வுகள் உங்களுக்கு அந்த திறமையின் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. மனதுல உயர்கல்வி எங்க படிக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை இன்னைக்கு உங்களுக்கு நிறைய அதிகரிக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொண்டு வந்து தரும். உங்களுடைய சகோதர சகோதரி எல்லாருமே உங்களுக்கு தேவையான ஆதரவுகளை தந்து ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க.
புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். அந்த புதிய அறிமுகங்கள் மூலமாக உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே எந்த விதமான புதிய அறிமுகத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாம நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் இன்றைய தினம் வேற லெவலில் நெருக்கமாக சந்தோஷமாக இன்றைய தினத்தை வந்து இல்லற வாழ்க்கையை வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகளும் கையில் இருக்கிறதுனால பல பிரச்சனைகளும் உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியுங்க. ஆனா மனசுல தன்னம்பிக்கைங்கிறது கொஞ்சம் கூட குறையாம பார்த்துக்கணும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் தான் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. சாப்பாடு விஷயத்திலையும் ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. அக்கறை இல்லாம நீங்க இருந்தீங்க அப்படின்னா உடல் நோய்கள் சிலவற்றில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அளவுக்கு அதிகமான போதையை எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. மது போ போதை போன்றவற்றை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஏன்னா போதையில் இருக்கும்போது சில விலையுயர்ந்த பொருட்கள் நீங்கள் தொலைத்து விடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிவிடும். அதனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது மட்டும் இல்லாம உங்களது பொருட்கள் உங்களுடைய பொருளாதாரத்திலையும் சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். எனவே அதெல்லாம் இந்த மாதிரி டேமேஜ் எல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்கிறதுனால சாப்பாடு விஷயத்திலையும் போதை பழக்கங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக கூடுதலாக இருக்க வேண்டுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும் என்றாலும் உங்க காதலருடைய நெருக்கடிகளுக்கு நீங்க வந்து அணிபடி அடிபணிய கூடாதுங்க. உங்க காதலர் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிட்டு டிட்டோவா செய்யணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. ஸோ உங்க காதலர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காகவும் கடமைக்காக சில வேலைகளை நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து தனியாக இருக்கும்போது நீங்க அமைதியாக இருக்க முடியாதுங்க. அதனால தனிமையை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு கூட்டமா இருக்கக்கூடிய இடங்கள்லயே இருங்க, அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியாக இன்றைய தினத்தை வந்து நீங்க அனுபவிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே தனிமையில தான் உங்களுக்கு அதிகரிக்குங்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். உங்களது பிள்ளைகள் எதிர்காலத்திற்கு திட்டமிடாமல் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது குழந்தைகளுக்கு அது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தலாங்க. உங்க குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களது தந்தை மகன் அல்லது தந்தை மகள், தாய் மகள் போன்ற உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உண்மையான காதல் உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய நெருக்கமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையிலும் இன்னைக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் அமையும். எனவே திருமணமானவர்கள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட இரவு உணவையாக ஷேர் பண்ணிக்கங்க. நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்தி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வேற லெவல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் கரெக்டாக கிடைத்து புகழ் பெறக்கூடிய ஒரு சிறந்த கெத்தான ஒரு நாள்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திறமைகளை முழுமையாக வெளிப்பாட்டுகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தினா லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பெண்டிங்கான இழுபறியான சில விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் உட்காந்து பேசி முடிக்க முடியுங்க. அதனால பிரச்சனைகள் இழுபறியாக இருக்குது அப்படின்னா எந்த விதமான காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் அதெல்லாம் இன்னைக்கு தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக தீர்ந்துவிட்டு நல்ல சூழலை உருவாக்கி தரும். சகோதர சகோதரருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து உயர்கல்வி எங்கே படிக்கலாம் என்ன படிக்கலாங்கிற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உதயமாகும். மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஐ ஐடியாக்கள் வந்து வேற லெவலில் இன்னைக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையை ரொம்ப தித்திப்பாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நெருக்கமாக இன்றைய தினம் நீங்கள் இருக்க முடியும். அற்புதமான நாள்ங்க. ஐடியாக்கள் நிறைந்த நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய நபருடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. உத்தியோக பணிகளில் உங்களுக்கு உங்கள் மீது ஒரு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வகையில மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மதிப்போட உங்க உத்தியோக பணிகளை நீங்க நடத்தப்படுவீங்க. அதனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு தன்னம்பிக்கையானது மூன்றாவது கையாக செயல்படுங்க. நல்ல ஒரு வெற்றிகளை உருவாக்கி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.